வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/05/2025 dear பார்க்க போகிறோம். Dear நேற்று யாராவது பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா பாருங்கள். நேற்று நம்ம கொடுத்த நம்பர், காலையில் கொடுத்த நம்பர் சூப்பராக இருந்தது. நேற்று 6 மணிக்கு கொடுத்தோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு வந்து நம்ம 3ஆம் நம்பர் தான் கொடுத்தோம் ஏ போர்டில். அதே மாதிரி 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ஒரு சூப்பரான வின்னிங்கு. 6 மணி ஷோ நமக்கு அருமையாக வின்னிங் தான் இருந்துச்சு. யாராவது பார்க்குறவங்க போய் பாருங்கள், கண்டிப்பாக நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்சாக இருந்தது, நல்ல வின்னிங் இது. அதே மாதிரி தான் நமக்கு 8 மணி ஷோ கொடுத்ததுலேயும் நமக்கு 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருந்தது. ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது இதில் வந்து 3 6ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருந்தது. அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகலை, அதுக்கு பதிலாக நமக்கு 5 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. இதில் நமக்கு இது வரல, 9ஆம் நம்பர் நம்ம கணக்கிலே வரல விட்டுட்டோம். அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர் நம்ம கணக்கிலே வரல, அதையும் எடுத்துட்டோம். நம்ம வந்து என்ன வந்துச்சுன்னா ஏபியில் வந்து நமக்கு 36ங்கிறது நமக்கு டேரெக்டாக வந்துருச்சு. 36 தான் நம்ம கொடுத்தோம், அது வந்துருச்சு. அதே மாதிரி பிசியில் வந்து நமக்கு 54 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதுவே பாருங்கள், நீங்கள் நம்ம கொடுத்த நம்பர் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் அடித்த நம்பர் வந்து 12 921. சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. அது என்னன்றது பார்த்தலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறாங்கன்னா அப்படின்னா என்ன மாதிரி வர வாய்ப்பு வரும். A board B board C board பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இது ஆல்சோவுக்கும் பொதுவான நம்பர். அது 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, சி போர்டில் 29. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 4, சி போர்டில் 3. அடுத்து ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16, சி போர்டில் 10. அடுத்து வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 18, சி போர்டில் 0. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 2 0, சி போர்டில் உங்களுக்கு 2. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 15. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 7, சி போர்டில் 7. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் உங்களுக்கு 18. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 9, சி போர்டில் 1. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் 12, சி போர்டில் நமக்கு 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. 6 மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது? ரொம்ப சிம்பிளுங்க. 9 நம்பருக்கு என்னங்க ஒரு 4 நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பர் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 9க்கு 4ன்னு வரலாம், இல்லை 1ஆம் நம்பர் வரலாம். எப்படியே பார்த்தாலும் எனக்கு 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9க்கு 4, 9க்கு 1 அப்படிங்கன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க, அதை விட்டு வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் பெரிய நம்பருக்கு பெரிய நம்பரே போவாங்கன்னா அதுக்கு மேலே பெரிய நம்பர் கிடையாது. மொத்தத்தில் அதுக்கு மேலே பெரிய நம்பரே இல்லை. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா 9க்கு 4 அப்படிங்கிற நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரலாம். அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, பி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு இதில் அதிகமாக வரக்கூடிய நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 2க்கு 5ன்னு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஆடுறாங்கன்னா கண்டிப்பாக அது வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 4 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் பி போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி தான் வரணும். எனக்கு தெரிஞ்சு 5 வரணும், இல்லைன்னா 2க்கு 7 அப்படிங்கிற நம்பர், ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 4 1 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 5 7ங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் இது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பருக்கு எக்ஸ்ட்ரா நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒன்றாம் நம்பருக்கு நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர். சரிங்களா, சாரி, மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 1க்கு 3ங்கிற நம்பரு எக்ஸ்ட்ரா நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் தான் வரும். அப்படி 1க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்றதையும் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் வரணும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு டேரெக்டாக அப்படி ஆடினாங்கன்னா தான் நம்ம சொல்லலாம். ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பருக்கு அதே மாதிரி மூணாம் நம்பர் வரும், அதே மாதிரி 3க்கு 1 8க்கு 1 அந்த மாதிரி தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதனாலனா சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் போவாங்க, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் போவாங்க, அவ்வளோதான். இது பேசிக்கான கான்செப்ட் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் மாதிரி எனக்கு வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா, இது வந்தே தீரணும். அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே வந்துட மாட்டோம். நீங்கள் எப்படி சுற்றினாலும் இதுக்குள்ளே வந்து விழுகணும். ஏன்னா அதிகமாக வந்த நம்பர்லாம் வந்து 10ன்னு வந்து பாருங்கள், 16 10ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரு மூணாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 29 அப்படிங்கிற ஒரு போர்டு 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் ஏதோ ஒரு போர்டு வைஸாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் வந்து ஒரு 18 ஒரு 9 இதுக்குள்ளே மேட்ச் ஆகி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் எனக்கு இதுக்குள்ளே தான் வரணும், வாய்ப்பு இருக்குது. சரி, அதே மாதிரி நமக்கு அடுத்து ஆறாம் நம்பர் 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன வருது? 67 820. இது ஃபஸ்ட்டு செகண்டு. அடுத்தது வந்து 07 854. சரிங்களா, இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்னும் கூட செமையாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன மாதிரிங்க வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ஏ போர்டு 8 மணி ஷோவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் 8 மணி ஷோவில் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வந்தாக்கா உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இப்போ நம்ம 5க்கு 8, 5க்கு 2, ரெண்டு நம்பருமே, அதாவது 8ஆம் நம்பர் கொஞ்சம் பெருசாக இருக்குது. 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 8க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கணும். ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8க்கு 5ங்கிற நம்பர் பேசிக்காக வரும். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இந்த ரெண்டு நம்பருக்குமான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். 820, 854 இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டு நம்பர் கணக்கில் தான் வச்சு கொடுக்குறோம். புரியுது மாதிரி சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கணக்கில் கொண்டு வரோம்னா 854க்கான ஒரு நம்பரும் 921க்கான ஒரு நம்பரும் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? இது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கு 5 நடலாம், 9க்கு 2 நடலாம், 1. அடுத்து 8க்கு 5, 8க்கு 2. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. புரியுதுங்களா? ஏன் சொல்கிறேன்னா 8ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், 8ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். 1. அடுத்தது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 9ஆம் நம்பர் காலையில் அடிக்கப்பட்டது. அந்த 9ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 9ஆம் நம்பருக்கும் பேசிக்காக 2ஆம் நம்பர் வரும். அப்படி எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் இந்த மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு என்ன வருது, 8க்கு 5, 8க்கு 9ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி வருதான் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர்னு நினைத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 7ஆம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. யாருக்காச்சும் பெஸ்ட்டாக வருதான்னு பாருங்கள். ஏன்னா 5க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. 5க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2க்கு 7, 5க்கு 7, 2க்கு 7, இந்த ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டு தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரலாம், 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வரலாம். அதே மாதிரி வந்து 2ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் வரலாம். இந்த ரெண்டு நம்பருக்கும் காமனான ஒரு நம்பர்னு கேட்டிங்கன்னா அது 7ஆம் நம்பருக்காக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு இன்னொரு நம்பர் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் பேசிக்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 1ன்னு ஆடலாம் அப்படிங்கிற கணக்கு. அதே மாதிரி 1ஆம் நம்பரை ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இன்றைக்கி ஒரு மணி ஷோவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 921. அதில் 1ஆம் நம்பர் திரும்ப கொடுக்கலாம், 2ஆம் நம்பர் திரும்ப கொடுக்கலாம். புரிகிற மாதிரி நான் சொல்லிகிட்டே இருக்கேன் உங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு திரும்ப அச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறதுக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் தான் இந்த ட்ராவில் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம சி போர்டு என்ன எதிர்பார்க்கறோம், 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. ஏன் 4 நம்பர் வரணும் அப்படின்னா நான் 574 அப்படிங்கிற நம்பர். புரியுதுங்களா? அந்த 74 854ங்கிற நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், 574ஆக மாற்றி கொடுக்குறோம். 4ஆம் நம்பர் சி போர்டில் மறுபடியும் நமக்கு அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சி போர்டு 4ஆம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். 4ஆம் நம்பர் உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். திரும்ப வச்ச நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே அங்கே பாருங்கள், இங்கே 2 4ஆம் நம்பர் வச்சுட்டாங்களா, அதே மாதிரி கீழே 2 4ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு 8ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி 4 நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஒரு 18 நாள் நிற்கிது. நம்ம எதிர்பார்க்குறோம் நம்ம இந்த ட்ராவில் வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு, திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் பச்சை நம்பரே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் ஒரு 7 நாள் நிற்கிது, அது எதிர்பார்க்குறோம். 1ஆம் நம்பர் ஒரு 16 நாளாக 2 நாளாக எதிர்பார்க்குறோம், அதுவும் நமக்கு வர மாதிரி இருக்குது. சரிங்க, இதெல்லாம் நமக்கு இந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள், இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது தாண்டி வராத வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அதுபோல் 8ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே வந்துடும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.